Pandian Stores சீரியலோட அப்கமிங் எபிசோடு என்னென்னு பார்க்கலாம். இங்கே செந்தில், நாமளும் நம்ம பொண்டாட்டி மீனாவை எல்லாரும் முன்னாடியும் தலை நிமிர்ந்து வாழ வைக்கணும். மீனாவோட அப்பாவும் அம்மாவும் வீடு தேடி வந்து என்னை மருமகனாக ஏற்றுக்கணும். அதுக்குண்டான எல்லா முயற்சியும் நாம் செஞ்சாதான் மீனாவுக்கு மதிப்பும் மரியாதையும் கிடைக்கும் அப்படின்னு நினச்ச செந்தில் கவர்மெண்ட் வேலையை கண்டிப்பாக கைவசப்படுத்தியே ஆகணும், அதுக்குண்டான முயற்சியில் ஈடுபடணும், நான் நிறைய படிக்கணும் அப்படின்னு சொல்லி புத்தகத்தெல்லாம் எடுத்து படிக்க ஆரம்பிக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் சீக்கிரமாகவே நல்ல கோச்சிங் சென்டராக போய் சேர்ந்து நல்லா படித்து சீக்கிரமாக ஒரு வேலையும் வாங்கிடணும் அப்படின்ற மாதிரி நினைக்கிறாரு. அதுக்காக யாருக்குமே தெரியாமல் ரூமில் நைட்டெல்லாம் தூங்காமல் உட்காந்து செந்தில் படிக்க ஆரம்பிக்கிறாரு. இதெல்லாம் பார்க்கும்போது மீனாவுக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. எனக்கு என்னவோ செந்தில் கடையில் வேலை பார்க்குறதே போதும் தான் நினைக்கிறேன். ஆனால் எங்கள் அப்பாவும் அம்மாவும் என்கிட்ட வந்து பேசணும், நாங்கள் எல்லாம் ஒன்று சேரணுன்றதுக்காக பாவம் செந்தில் நைட்டெல்லாம் தூங்காமல் கண்முழிச்சு படிக்கிறாரே அப்படின்னு மனசில் வருத்தப்பட்டாலும் இன்னொரு பக்கம் செந்திலும் தலை நிமிர்ந்து வாழணும், கை நிறைய சம்பாதிச்சாதான் அவருக்கும் மதிப்பு இருக்கும், எங்கள் அப்பாவும் அம்மாவும் இவரை தேடி வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு செந்தில் படிக்க அவருக்கு உதவியெல்லாம் செய்கிறாங்க மீனா. இங்கே மீனா நைட்டு செந்தில் படிக்கிறதுனால கிச்சனில் யாருக்குமே தெரியாமல் போய் காஃபியெல்லாம் போட்டு கொண்டு வந்து கொடுக்குறாங்க. இது எல்லாத்தையுமே மயில் நோட் பண்ணிட்டு, என்னாச்சு மீனா எதுக்கு இப்போ போய் காஃபி டீன்னு போட்டுட்டு இருக்காங்க, அவங்களுக்கு ஏதாவது வேணும்னா என்கிட்ட சொன்னா நானே போட்டு தருவேனே அப்படின்னு சொல்லிட்டு கிச்சனில் இருக்கிற மீனா கிட்ட போய் மயிலு மெதுவாக பேச ஆரம்பிக்கிறாங்க. என்ன மீனா, உங்களுக்கு காஃபி டீன்னு ஏதாவது வேணுமா, நான் வேணா போட்டு கொடுக்கட்டா அப்படின்னு கேட்க, அதெல்லாம் ஒன்று வேணாக்கா நானே போட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு காஃபி எடுத்துட்டு போயிடுறாங்க. தூங்குற நேரத்தில் காஃபி குடிக்கிறதுலாம் நல்ல பழக்கம் இல்லையே, மீனா எதுக்கு இப்படி திடீர்னு வந்து காஃபிலாம் எடுத்துட்டு போறா அப்படின்னு அங்கே மறைஞ்சு நின்று பார்க்க அங்கே செந்தில் உள்ளே உட்காந்து நோட்டும் கையுமா உட்காந்து உட்காந்து படிச்சுட்டு இருக்காரு. என்னது இது, செந்தில் கடை கணக்கு வழக்கெல்லாம் பார்க்குறாரோ, நைட்டெல்லாம் முழிச்சிருந்து ஏதோ கணக்கு வழக்கு பார்க்குற மாதிரி புத்தகத்தெல்லாம் கையில் வச்சிருக்காரு, என்ன பண்ணுறாரு ஒன்றுமே புரியலையே அப்படின்ற மாதிரி ஒளிஞ்சு நின்று செந்தில் என்னெல்லாம் பண்ணுறாரு அப்படின்றத பார்க்க ஆரம்பிக்கிறாங்க மயில். இங்கே மீனா படிச்சுட்டு இருக்க செந்தில் கிட்ட, போதும் செந்தில், ரொம்ப நேரம் ஆகுது, காலையில் நீ சீக்கிரமாக கடைக்கு வேற போகணுமே, காலையில் வரைக்கும் படிச்சுட்டு இருந்தேன்னா அப்புறம் உன்னால் காலையில் சீக்கிரமாக எந்திரிக்க முடியாது, மாமாவும் திட்ட ஆரம்பிச்சிருவாரு, நீ படித்த வரைக்கும் போதும், புத்தகத்தெல்லாம் மூடி வை, நாளைக்கும் இதே மாதிரி படி, தினமும் நீ முயற்சி செஞ்சு படிச்சேன்னா கண்டிப்பாக உனக்கு வேலை கிடைக்க நிறைய வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி செந்திலுக்கு ரொம்பவே ஊக்கம் சொல்லிட்டு இருக்காங்க மீனா. மீனா கொடுக்குற நம்பிக்கையால் எப்படியாவது படித்து ஒரு நல்ல வேலைக்கு போயிடணும் அப்படின்ற மாதிரி நினைக்கிறாரு செந்தில். இது எல்லாத்தையுமே பார்த்துட்டு இருந்த மயில், என்னது செந்தில் தம்பி படிக்கிறாரா, அவர் தான் காலேஜ் படிப்பெல்லாம் முடிச்சிட்டாரே, அப்புறம் படித்து என்ன ஆக போறாரு, இப்போ எதுக்கு அவர் படிக்கணும் அப்படின்னு ஆயிரம் கேள்வி அவங்க மண்டக்குள்ள ஓடிக்கிட்டே இருக்கு. ஆனாலும் மீனா கிட்டையும் செந்தில் கிட்டையும் இதை பற்றி கேட்க முடியாதே. அப்படியே வாய் தவறி என்ன ஏதுன்னு கேட்டாலும் மீனா என்ன சொல்லவா போறாங்க, இதுக்கு நம்ம பாட்டுக்கு நம்ம வேலையை பார்க்கலாம், அவங்க என்ன வேணாலும் செஞ்சுட்டு போகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு தங்கமயில் தூங்குறதுக்காக போயிடுறாங்க. காலையில சீக்கிரமாவே எந்திரிச்ச செந்தில் யாருக்குமே தெரியாம மாடிக்கு போய் படிக்க ஆரம்பிக்கிறாரு. நாம இப்ப கவர்மெண்ட் வேலைக்காக படிச்சுட்டு இருக்கோம், இங்க கடையெல்லாம் விட்டுட்டு வேலை கிடைச்சா போயிடுவோம் அப்படின்ற விஷயம் அப்பாவுக்கு தெரிய வந்தா இப்பவே நம்மளை திட்ட ஆரம்பிச்சிருவாரு. எந்த வேலையும் செய்யவே விடமாட்டாரு, படிக்கவும் விடமாட்டாரு, படிக்க வேண்டான்னு சொல்லி ஏதாவது சொல்லிக்கிட்டே இருப்பாரு.
அதனால யாருக்கும் தெரியாமல் நம்ம படிச்சாகணும். நல்ல மார்க் வாங்கி வேலையில் சேர்ந்ததுக்கப்புறமா இதை பற்றி அப்பா கிட்ட சொன்னால் கண்டிப்பாக சந்தோஷப்பட்டு வேலைக்கு அனுப்பிடுவார் அப்படின்னு நினச்ச செந்தில் படிக்கிற விஷயம் யாருக்குமே தெரியக்கூடாது அப்படின்ற மாதிரி மறைஞ்சு மறைஞ்சு உட்காந்து படிக்க ஆரம்பிக்கிறாரு. எப்படியாவது முயற்சி செய்யணும், சீக்கிரமாகவே வேலையை வாங்கிடணும் அப்படின்றது மட்டும்தான் செந்திலோட நோக்கமாக இருக்குது. இங்கே நைட்டெல்லாம் செந்தில் கூடயே உட்காந்து அவருக்கு ரொம்ப உதவி செஞ்சிட்ருக்க மீனாவால் காலையில் எந்திரிக்கவே முடியல. காலையில் ரொம்ப தூக்கமாக வருது ராஜி, என்னவோ தெரியல, ரொம்ப டயர்டாக வேற இருக்கு அப்படின்னு சொல்ல, அதுக்கு ராஜி, என்னாச்சுக்கா நீங்கள் நைட்டெல்லாம் தூங்கலையா, கண்ணெல்லாம் செவந்து போயிருக்கே, தூங்காத மாதிரி தெரியுதே அப்படின்னு கேட்க, ஆமா ராஜி, செந்தில் எப்படியாவது கவர்மெண்ட் வேலையை வாங்கிடணும்னு நைட்டு ஃபுல்லாக படிச்சுட்டு இருந்தான். அவன் முயற்சி செய்யும் போது நான் அப்படியே படுத்து தூங்கினா சரிப்பட்டு வராதுன்னு இங்கே செந்திலுக்கு உதவி செஞ்சுக்கிட்டு செந்திலுக்கு தேவையானதெல்லாம் நான் காஃபி டீன்னு போட்டு கொடுத்து படிக்கிறதுக்கு உதவியாக இருந்தேன். அதனால தான் நைட்டு தூங்க ரொம்ப லேட் ஆயிடுச்சு. இப்போ எப்படி வேலைக்கு போகிறதுனே தெரியல, எனக்கு ரொம்ப டயர்டாக இருக்குது அப்படின்னு ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்காங்க. இப்படி மீனா சொன்னதை கேட்ட ராஜி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. சூப்பர்க்கா, அப்போ செந்தில் மாமா படிக்க ஆரம்பிச்சிட்டாரு, கண்டிப்பாக வேலை நிச்சயமாக கிடைக்க போகுது. உங்களை மாதிரியே செந்தில் மாமாவும் கவர்மெண்ட் வேலைக்கெல்லாம் போய் அப்போ கை நிறைய சம்பாதிக்க போறாருன்னு சொல்லுங்க. நீங்க வேற கூட இருந்து செந்தில் மாமாவுக்கு சொல்லி கொடுக்கறதுனால அவருக்கு வேலை கிடைக்க நிறைய வாய்ப்பு இருக்குக்கா, நீங்க கவலைப்படாதீங்க. இன்னும் கொஞ்ச நாள் மட்டும் நீங்களும் மாமாவுக்கு உறுதுணையா இருந்தீங்கன்னா மாமா கண்டிப்பா சாதிச்சு காட்டுவாரு. அப்புறம் என்ன, இங்க செந்தில் மாமாவும் உங்க அப்பா மாதிரியே ஒரு பெரிய கவர்மெண்ட் போஸ்ட்டுக்கு போயிட்டாரு. உங்க வீட்டில் உள்ள எல்லாரும் தேடி வந்து உங்க ரெண்டு பேரையும் ஏத்துப்பாங்கக்கா. அதுக்காக தானே செந்தில் மாமா பாவம் இவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்காரு அப்படின்னு ராஜி சொல்ல, இதை கேட்ட மீனா, நீ சொன்ன மாதிரியே நடந்தா எனக்கு ரொம்ப சந்தோஷம் ராஜி, அப்படி ஒரு நாள் வரும்னு நானும் எதிர்பார்த்துட்டு இருக்கேன் அப்படின்னு ரெண்டு பேருமே பேசிட்டு இருக்க எல்லாத்தையுமே தங்கமயில் கேட்டுக்கிட்டே இருக்காங்க. ஓஹோ, இதனால தான் மீனா நைட்டுன்னு கூட பார்க்காம காஃபியெல்லாம் போட்டு கொண்டு போய் கொடுத்துருக்காங்க போல. அப்போ செந்தில் தம்பி வேலைக்கு தயாராகிட்டு இருக்காங்களா? மீனா மாதிரியே கை நிறைய சம்பாதிக்கணும்னு அவரும் ஆசைப்பட்டு படிக்க ஆரம்பிச்சிட்டார் போலயே. நம்ம வீட்டுக்காரர் தான் இந்த வீட்டில் நிறைய சம்பாதிக்கிறாரு அப்படின்னு கெத்தோட இருக்கலான்னு பார்த்தா இந்த மீனா மாதிரி அவருக்கும் கவர்மெண்ட் வேலை கிடச்சிருச்சு. அப்புறம் வீட்டில் யாரும் என்ன மதிக்க மாட்டாங்களே, ஏதாவது செஞ்சே ஆகணும். இந்த மீனா முதல்ல கவர்மெண்ட் வேலைக்கு போகிறத நிப்பாட்டணும். இந்த மீனாவுக்கு வேலை இல்லைன்னா அவர் வீட்டுக்காரர் எப்படி முயற்சி செய்வார்? அவரும் பேசாமல் கடையில் போய் பொட்டலம் போட ஆரம்பிச்சிருவார்ல. மீனாவுக்கும் வேலை இருக்கக்கூடாது, அந்த செந்திலும் வேலைக்குன்னு போகக்கூடாது, கடையில் மட்டும்தான் வேலை செய்யணும். எடுபடி வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தாதான் நமக்கு மதிப்பும் மரியாதையும் கிடைக்கும். இவங்க ஆசைப்படுறத நடக்க விடவே கூடாது அப்படின்ற மாதிரி தங்கமயில் ஓரமாக நின்று யோசனை பண்ணிட்டு இருக்காங்க. இங்கே மீனா, எப்படியாவது நான் ஆஃபீஸ்க்கு கிளம்பணும், ஆனால் ரொம்ப டயர்டாக இருக்குது, என்ன பண்ணேனே தெரியல, பேசாமல் லீவ் போட்டுடலாமா அப்படின்னு யோசனை பண்ணிட்டு இருக்கும்போது மீனாவுக்கு அவங்களோட ஆஃபீஸ்லேருந்து கால் வருது. இங்கே இன்னைக்கு ஆடிட்டிங் இருக்கிறதுனால மீனா சீக்கிரமாக வரணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. உடனே மீனா, என்னது இது, இன்னைக்கு பார்த்து சீக்கிரம் வர சொல்கிறாங்களே, என்னால் போகவும் முடியல, உடம்பு வேற சரியில்லாத மாதிரி இருக்கே அப்படின்னு யோசனை பண்ணிட்டு இருக்க உடனே ராஜி, அக்கா இன்னும் கொஞ்ச நாள் தான்க்கா, பொறுமையாக காத்துருங்க, இன்னைக்கு ஒரு நாள் நீங்கள் போயிட்டு வாங்க, நாளைக்கு வேணால் நீங்கள் லீவ் எடுங்களேன் அப்படின்னு சொல்ல, சரி வேற வழியே இல்லை, நான் ஆஃபீஸ்க்கு கிளம்பியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே மீனா ரொம்ப கண்டிப்பாக போயே ஆகணும் அப்படின்றதுக்காக மீனா பாட்டுக்கு கிளம்பிட்டு இருக்காங்க. இது எல்லாத்தையுமே பார்த்துட்டு இருந்த மயில், மீனா என்னவோ பெரிய உத்தியோகம் பார்க்குறா போலயே, அதனால தான் ஆஃபீஸ்லேருந்து கால் பண்ணி மீனாவை தான் எதுக்கெடுத்தாலும் சீக்கிரமாக வர சொல்கிறாங்க. இவ வேற நிறைய சம்பாதிக்கிறா, இவளை ஏதாவது செஞ்சே ஆகணுமே, வேலை இல்லைன்னா இந்த மீனா நம்மளை மாதிரியே வீட்டில் தானே இருப்பா, அப்புறம் கவனிச்சுக்கலாம் அந்த மீனாவை. வீட்டு வேலை எதையுமே செய்யாமல் ஆஃபீஸ்க்கு போகிற திமிரில் அலையிறா மீனா. இன்னொரு பக்கம் நான் படித்து முடிச்சதுக்கப்புறமா ஆஃபீஸில் போய் கை நிறைய சம்பாதிக்க போகிறேன்ற திமிரில் ராஜி வேற அலையிறா. படிக்காத நான் இந்த வீட்டோட மூத்த மருமகன்றதை இவங்களுக்கெல்லாம் காட்டணுன்றதுக்காக படித்த மீனா ராஜியோட திமிரை அடக்கியே ஆகணும் அப்படின்னு நினச்சி தங்கமயில் ஏதாவது செய்யணும், மீனாவை அவமானப்படுத்தணும், இனி மீனா வேலைக்குன்னு போகவே கூடாது, ஏதாவது செய்யணும் அப்படின்னு யோசனை பண்ணிட்டு இருக்கும்போது இங்கே மீனா சீக்கிரமாக வேலைக்கு போகணும் அப்படின்ற விஷயம் தெரியாமல் கோமதி ரொம்ப சோகமாக அவங்க அம்மாவை பற்றி நினச்சிக்கிட்டே சமையலை ரொம்பவே லேட்டாக பண்ணிட்டு இருக்காங்க. இது தெரியாத மீனா, அத்தை நான் சீக்கிரமாக கிளம்பணும் அத்தை, கொஞ்சம் சமையலை சீக்கிரமாக முடிக்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. அதுக்கு கோமதியும், என்ன இவ காலைல சுடுதண்ணியை ஊற்றிக்கிட்ட மாதிரி சீக்கிரமாக போகணும்னு இப்படி குதிச்சுட்டு இருக்காளே, முடிஞ்ச அளவு சீக்கிரமாக சமையலை செஞ்சு வைக்க வேண்டியதான், முன்னாடியே இந்த மீனா சொல்லியிருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சமையலை செஞ்சிட்டு இருக்காங்க. அந்த சமயம் இங்கே மீனாவுக்கு கால் வந்துக்கிட்டே இருக்கு. மீனாவோட மொபைல் ரிங் ஆகிட்டே இருக்கு. ஆனால் மீனா குளிக்க போனதால அவங்களால அந்த காலை அட்டன் பண்ணவே முடியல. அங்கே ஆஃபீஸில் மீட்டிங் சீக்கிரமாக ஆரம்பிக்க போகிறதால கால் பண்ணி மீனாவை வர வைக்கிறதுக்காக மீனாவோட ஆஃபீஸ்லேருந்து கால் வருது. இது தெரியாத மீனா என்னவோ குளிச்சுட்டு இருக்காங்க. ஆனால் இதுதான் சரியான சமயம்னு மீனாவோட மொபைலை எடுத்து பார்த்த தங்கமயில், என்னது இது ஆஃபீஸ்ன்னு போட்டு இந்த மீனா நம்பரை சேவ் பண்ணியிருக்கா, அப்போ மீனாவோட ஆஃபீஸ்லேருந்து தானே கால் பண்ணுறாங்க, நம்மளே பேசிட வேண்டிதான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த காலை அட்டன் பண்ணி மயில் பேச ஆரம்பிக்கிறாங்க. அங்கே ஆஃபீஸர்கிட்ட மயில் டைரக்டாக, ஆமாம் நீங்கள் யார், மீனா இன்னைக்கு ஆஃபீஸ்க்கெலாம் வரமாட்டாங்க, அதனால நீங்கள் பாட்டுக்கு மீனாக்கு கால் பண்ணிட்டு இருக்காதீங்க, அவங்களுக்கு வீட்டில் நிறைய வேலை இருக்குது, மீனா பேசாமல் வேலையை விட்டுறலான்னு பார்க்குறாங்க, நீங்கள் அவங்களுக்கு அதிகமாக வேலை கொடுக்குறீங்களாமே, உங்களால் மீனாவுக்கு உடம்பு வேற முடியாமல் போச்சு, முடிஞ்சால் இந்த மீனாவை நீங்களே வேலையை விட்டு தூக்கிடுங்க, ஏன் மீனாவை விட உங்களுக்கு நல்லா வேலை பார்க்குற ஆள் கிடைக்க மாட்டாங்களா என்ன அப்படின்னு சொல்லி இல்லாததும் பொல்லாததுமா அங்கே ஆஃபீஸ் கால் வந்த உடனே ஆஃபீஸர் பேசிகிட்டு இருக்க இங்கே மயில் என்ன ஏதுன்னு கூட கேட்காம எப்படியாவது மீனாவோட வேலைக்கு உழ வைக்கணும் அப்படின்னு நினச்சி ஆஃபீஸர் கிட்ட கண்டதையும் பேசிகிட்டு இருக்காங்க மயில். மயில் பேசின பேச்சால் அங்கே ஆஃபீஸர் ரொம்பவே கோவப்பட்டு, மீனா வந்த உடனே கால் பண்ண சொல்லுங்க, அவங்க இனி ஆஃபீஸ்க்கு வரணுமா வேண்டாமான்னு நானே முடிவெடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு காலை கட் பண்ணிடுறாங்க. இங்கே பாவம் மீனா நல்லா ரெடி ஆயிட்டு இன்னும் ஆடிட்டிங் வேற இருக்கே அப்படின்னு சொல்லி வீட்லேயே உட்காந்து அவசர அவசரமாக அவங்க வேலை எல்லாத்தையும் முடிச்சிட்டு இருக்க அங்கே வந்த கோமதி, என்ன மீனா சீக்கிரமாக ஆஃபீஸ்க்கு போகணும்னு சொன்னியே, அதான் ஆஃபீஸ்லேருந்து கால் மேலே கால் பண்ணிகிட்டே இருக்காங்கன்னு ரொம்ப பதட்டமாக வேற பேசுனியே, இவ்வளோ நேரம் வீட்டில் உட்காந்துட்டு இருக்க, நான் உனக்காக தான் சீக்கிரமாக சமையல் பண்ணியிருக்கேன், இந்தா டிஃபன் பாக்ஸ் எல்லாம் கொண்டு போ, மறக்காமல் சாப்பிட்ரு, வேலை வேலைன்னு சாப்பிட மறந்துடாத மீனா அப்படின்னு சொல்ல, அதுக்கு மீனா, இல்லத்த ஆடிட்டிங் வேலை வேற இருக்குது, இங்கே மீட்டிங் வேற போட்டிருக்காங்கத்த, பெரிய பெரிய ஹையர் அஃபீஷியல்ஸ்லாம் வருவாங்க, இன்னைக்கு சாப்பிட முடியுமானே தெரில, வேலை தலைக்கு மேலே இருக்குது, நான் சீக்கிரமாக போகணும் த, டிஃபன் நீங்கள் தரலனாலும் பரவாயில்ல, நான் எப்படியாவது சமாளிச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க.
இங்கே கோமதி கண்டிப்பாக நீ சாப்பிட்டே ஆகணும் அப்படின்னு சொல்லி டிஃபன் பாக்ஸ் எல்லாம் பேக்கில் வச்சு கொடுத்து அனுப்புகிறாங்க. ஆனால் மீனாவுக்கு தெரியாது மயில் இப்படி ஆஃபீஸர்கிட்ட பேசியிருக்காங்க. இங்கே ஆஃபீஸ்க்கு போனால் ஆஃபீஸர் கோவமாக இருப்பாங்க அப்படின்ற எந்த விஷயமும் தெரியாமல் மீனா எப்பயும் போல் ஆஃபீஸ்க்கு கிளம்பி போகிறாங்க. இங்கே மீனா ரொம்ப வேகமாக ஆஃபீஸ்க்கு கிளம்பி போகிறத மயில ஓரமாக நின்று பார்த்துட்டு அவங்களுக்குள்ள ரொம்பவே சிரிக்கிறாங்க. போ மீனா போ, உன்னால தானே உன் வீட்டுக்காரர் செந்திலும் கவர்மெண்ட் வேலை பார்க்கணுன்னு ஆசைப்படுறாரு. உனக்கே வேலை இல்லாமல் போச்சுன்னா அப்புறம் உன் வீட்டுக்காரரும் அங்கே பொட்டலம் போட ஆரம்பிச்சிருவார்ல. பெரிய வேலை பார்க்கணுன்னு அவருக்கும் ஆசை வராதுல்ல. இன்னைக்கு நீ உன் ஆஃபீஸர்கிட்ட வசமாக மாட்டிக்க போற, வேலை இல்லாமல் டிஃபன் பாக்ஸோட திரும்பி வர போற பாரு. நீங்கெல்லாம் உயர்ந்துக்கிட்டும் நல்ல வேலை பார்த்துக்கிட்டும் இருந்தா மாமாவும் என் அத்தையும் என்ன மதிப்பாங்களா? மதிக்க மாட்டாங்கல்ல. அதனால தான் நான் இப்படி ஒரு வேலையை செஞ்சு வச்சிருக்கேன். மீனாவுக்கு இன்னைக்கு வேலை போக போகுது. மீனா சோகமாக வீட்டுக்கு திரும்பி வர போறா. எப்பயும் போல வீட்டில் என்ன மாதிரி வீட்டு வேலை செஞ்சுட்டு மீனா அமைதியாக இருக்க போறா அப்படின்ற சந்தோஷத்துல இருக்காங்க மயிலு. இங்கே மயிலு செஞ்ச காரியம் என்னன்னே தெரியாம மீனா அங்கே ஆஃபீஸ்க்கு போக அங்கே மீட்டிங் நடந்துட்டுருக்கு. அங்கே போன மீனாவை ஆஃபீஸர் ரொம்பவே திட்ட ஆரம்பிக்கிறாரு. என்ன மீனா, உங்கள் இஷ்டத்துக்கு நீங்கள் ஆஃபீஸ்க்கு வருவீங்களா? சீக்கிரமாக மீட்டிங்க்கு வாங்கன்னு கால் பண்ணால் உங்கள் வீட்டிலேருந்து யாரோ ஃபோன் எடுத்து நாங்கள் என்னவோ உங்களுக்கு நிறைய வேலை கொடுக்குறோம், பேசாமல் மீனாவை வேலையை விட்டு தூக்கிடுங்க, மீனாவுக்கு எதுக்கு நீங்கள் அடிக்கடி கால் பண்ணி பேசிகிட்டு இருக்கீங்க, அப்படி இப்படின்னு வாய்க்கு வந்தபடி பேசிகிட்டு இருக்காங்க. ஏன் மீனா, உங்களுக்கு வேலை பார்க்க பிடிக்கலன்னா ரிசைன் பண்ணிட்டு போக வேண்டியதானே? அதென்ன வீட்டில் உள்ளவங்களை வச்சு என்கிட்ட பேச வைக்கிறீங்க? அவ்வளோ உங்களுக்கு வேலை கிடைக்கிறதுலாம் ஈஸியாக போச்சா? கிடைச்ச வேலை வேண்டான்னு சொல்கிற அளவுக்கு பேச வைக்கிறீங்களே. இந்த வேலையோட அருமை உங்களுக்கு தெரியல மீனா. அதனால தான் நீங்கள் மட்டும் இல்லை, வீட்டில் உள்ளவங்களும் அப்படி நடந்துக்கிறாங்க. நிறைய படிச்சுட்டு ஒவ்வொருத்தரும் கவர்மெண்ட் வேலை கிடைக்கலன்னு எவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. ஆனால் நீங்கள் கொஞ்சம் கூட பொறுப்பு இல்லாமல் நடந்துக்கிறீங்க. உங்களுக்கு என்ன அப்படி பெரிய வேலை கொடுத்துட்டோம் நாங்கள்? ஏதோ மாசத்துல ரெண்டு நாள் மீட்டிங் வைக்கிறோம், அதுக்கு சீக்கிரம் வாங்கன்னு ஆஃபீஸ்லேருந்து கால் பண்ணால் மதிப்பாக பேச மாட்டீங்களா? அப்போ வேலைக்கு நீங்கள் கொடுக்குற மரியாதை இவ்வளோதானா அப்படின்னு ஆஃபீஸர் எல்லாரும் முன்னாடியும் நிற்க வச்சு மீனாவை பயங்கரமாக வெளுத்து வாங்கிட்டு இருக்க மீனாவுக்கு ஒன்றுமே புரியல. சார் அப்படிலாம் ஒன்றுமே இல்லை சார், என்ன நடந்துச்சுன்னு எதுவுமே தெரியலையே.
நான் வேலைக்கு போகிறதுனால தான் சார் வீட்டில் உள்ள எல்லாருமே எனக்கு மதிப்பு கொடுத்துட்ருக்காங்க. ஆனால் யார் உங்ககிட்ட என்ன பேசுனாங்கன்னு புரியல சார். ஆனாலும் நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்குறேன், இனி அப்படி நடக்காது சார் அப்படின்னு சொல்லி மீனா கண்கலங்கிக்கிட்டே பெரிய ஆஃபீஸர்ஸ் கிட்ட எல்லாம் மன்னிப்பு கேட்குறாங்க.
அதுக்கு ஆஃபீஸர் ரொம்ப கோவமா மீனா கிட்ட கொஞ்சம் பொறுப்பாக நடந்துக்கோங்க மீனா, இல்லைன்னா வீட்லயே இருக்க வேண்டியதா போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு மீட்டிங்கை ஆரம்பிக்கிறாங்க. இங்கே மீனா எல்லாரும் முன்னாடியும் இப்படி அவமானப்பட்டுட்டோமே, நல்ல வேலை வேலை இல்லை வெளியில போன சொல்லாம இருந்தாங்க அப்படின்னு கண் கலங்கி அழுதுகிட்டே இருக்காங்க. வீட்டில் யார் தான் எனக்கு வந்த ஃபோன் அட்டன் பண்ணி பேசுனாங்கன்னு தெரியல. இங்கே ஆஃபீஸ்க்கு வந்த உடனே ஆஃபீஸர் என்னை ரொம்பவே திட்டிட்டாரே அப்படின்னு சொல்லி அழுதுகிட்டே இருக்காங்க மீனா. இங்கே ஆஃபீஸில் வேலையெல்லாம் முடிஞ்சு மீட்டிங்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா வீட்டுக்கு கிளம்பலாம் அப்படின்னு நினச்சிட்டு ஆஃபீஸ்லேருந்து வெளியில் வரும்போது இங்கே செந்தில் மீனாவுக்காக ரொம்ப நேரமாக காத்துட்ருக்காரு. ஆனால் மீனாவோட முகமே சரியில்லை, ரொம்ப வாட்டமாக இருக்கிறத பார்த்துட்டு செந்தில், என்ன மீனா
நைட்டெல்லாம் தூங்காமல் இருக்க போய் ரொம்ப டயர்டாக இருக்கியா, ஏன் இப்படி இருக்க, ரொம்ப வாட்டமால இருக்க, என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்க மீனா ஆஃபீஸில் நடந்த எல்லா விஷயத்தையுமே ஒன்று ஒன்றா செந்தில்கிட்ட சொல்லி ரொம்பவே அழ ஆரம்பிக்கிறாங்க. இந்த வேலை கிடைக்க நான் எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கேன் தெரியுமா? எங்கள் அப்பாவோட உழைப்புக்கு கிடைச்ச ஒரே பெரிய பரிசுனா அது என்னுடைய இந்த கவர்மெண்ட் வேலை தான். எனக்கு எவ்வளோ பெரிய கஷ்டம் வந்தாலும் இந்த கவர்மெண்ட் வேலையை மட்டும் நான் விடவே கூடாதுன்னு ஒரே நோக்கத்தில் இருக்கேன். அதே மாதிரி நீயும் நல்லா படித்து சீக்கிரமாகவே உனக்கும் என்ன மாதிரி ஒரு நல்ல வேலை கிடைச்சி நீயும் சம்பாதிக்கணும். அது மூலமாக நம்ம குடும்பம் எல்லாமே ஒத்துமையாக இருக்கணும், ஒன்று சேரணுன்ற ஆசையில் இருக்கேன். நாம் சம்பாதிக்க போகிற எல்லா காசையுமே எல்லா பணத்தையும் நம்ம குடும்பத்துக்காக தானே கொடுக்க போகிறோம். அதை புரிஞ்சிக்காம இன்னைக்கு ஆஃபீஸ்லேருந்து எனக்கு கால் பண்ணியிருக்காங்க. அந்த விஷயம் எனக்கே தெரியாது. ஆனால் யாரோ அந்த காலை அட்டன் பண்ணி பேசி தேவையில்லாமல் பிரச்சனையெல்லாம் உண்டு பண்ணிட்டாங்க. இனி மீனா வேலைக்கு வரமாட்டா, நீங்கள் மீனாவுக்கு அதிகமான வேலை கொடுக்குறீங்க அப்படி இப்படின்னு இல்லாததும் பொல்லாததுமா சொல்லி கொடுத்து எனக்கு கொஞ்ச நேரத்தில் அவங்க என்னை வேலையை விட்டே நீக்கிடலாம் அப்படின்ற முடிவே எடுத்திருப்பாங்க. நல்ல வேளை நான் சரியான சமயத்துக்கு அங்கே மீட்டிங் அட்டன் பண்ணுறதுக்காக போனேன். நான் எல்லார்கிட்டையும் மன்னிப்பு கேட்டு எவ்வளோ அவமானப்பட்டு நின்னேன் தெரியுமா? முதல்ல வீட்டுக்கு வா செந்தில், யார் என்னோட மொபைல் எடுத்து என் ஆஃபீஸர்கிட்ட பேசினா அப்படின்ற விஷயத்த நான் கண்டுபிடிச்சே ஆகணும். இதை நான் அப்படியே விடக்கூடாது. யாரோ நான் கவர்மெண்ட் வேலைக்கு போகக்கூடாது, நான் வேலைக்கே போகாமல் வீட்டில் இருக்கணும்னு நினைக்கிறாங்க போல அப்படின்னு சொல்லிட்டு கோவமாக பேசிகிட்டு இருக்கேன். இங்கே செந்தில் சரி வா மீனா வீட்டில் போய் விசாரிக்கலாம்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் வீட்டுக்கு கிளம்பி வராங்க. இங்கே வீட்டில் எல்லாருமே இருக்காங்க. பாண்டியன் உட்காந்து பேப்பர் படிச்சுட்டு இருக்காரு. என்னம்மா மீனா சீக்கிரமாக வீட்டுக்கு வந்துட்டேன்? நானும் சாப்பிட வந்தம்மா, கொஞ்சம் உடம்பு முடியல, அதான் ரெஸ்ட் எடுத்துட்டு அப்புறமா கடைக்கு போகலாமேன்னு பார்த்தேன். டே செந்திலு, நீ கடைக்கு போகாமல் இங்கே என்னடா மீனா கூட சுற்றிட்டு இருக்க, கடைக்கு போ முதல்ல அப்படின்னு சொல்கிறாரு. உடனே செந்தில் எப்பயும் போல இங்கே பாண்டியனை எதிர்த்து பேச முடியாமல், இல்லைப்பா மீனாவை கொண்டு வந்து வீட்டில் விட்டுட்டு அப்படியே கடைக்கு போகலாமேன்னு பார்த்தேன். பாவம் மீனா நைட்டெல்லாம் ஒழுங்காக தூங்கலப்பா, அவள் கொஞ்சம் அசதியாக இருப்பாள்ல, அதான்ப்பா நானே மீனாவை கூப்பிட்டு வந்தேன், வேற ஒன்றும் இல்லைப்பா அப்படின்னு சொல்லி பதட்டமாக பயந்துக்கிட்டே சொல்ல, அதுக்கு பாண்டியன், டே செந்தில், நீ உன் பொண்டாட்டியை கூப்பிட்டு வரதுல எந்த தப்பும் இல்லை, ஆனாலும் நீங்கள் எல்லாம் கடையில் இருக்கீங்கன்ற நம்பிக்கையில் தானே நான் வந்து வீட்டில் கொஞ்சம் அசதியாக இருக்குன்னு ரெஸ்ட் எடுத்துட்டு இருக்கேன். இப்படி நீ அங்கேயும் இங்கேயும் சுற்றிட்டு இருந்தா கடையை யாரடா பார்க்கறது, அதான் மீனாவை கொண்டு கூப்பிட்டு வந்து விட்டுட்டல, நீ பாட்டு கடை கிளம்பு அப்படின்னு சொல்றாரு. இங்கே மீனாவோட கண்ணெல்லாம் கலங்கியிருக்கு, மீனாவோட முகமே சரியில்லை. இதை பார்த்த பாண்டியன், ஏமா மீனா, செந்தில் சொன்ன மாதிரியே உனக்கு உடம்பு எதுவும் சரியில்லையாம்மா, டாக்டரை வேணா போய் பார்த்துட்டு வரலாமா அப்படின்னு கேட்க இங்கே மீனா அழுதுகிட்டே, இல்லை மாமா, இன்னைக்கு யாரோ என் மொபைல் ஃபோனை எடுத்து அட்டன் பண்ணி பேசியிருக்காங்க, ஆஃபீஸ்லேருந்து கால் பண்ணியிருக்காங்கன்னு தெரிஞ்சு என்னையாவது கூப்பிட்டு சொல்லியிருக்கலாம், தேவையில்லாததெல்லாம் பேசியிருக்காங்க மாமா, இன்னைக்கு ஆஃபீஸில் நான் ரொம்பவே அவமானப்பட்டுட்டேன், உனக்கு வேலை பிடிக்கலன்னா பேசாமல் ரிசைன் பண்ணிட்டு போன்னு என்னோட மேலதிகாரி ரொம்பவே திட்டாங்க மாமா அப்படின்னு சொல்லி அழுகுறாங்க மீனா. இதை கேட்டு வீட்டில் உள்ள எல்லாருமே பேரதிர்ச்சி அடைகிறாங்க. உடனே கோமதி, என்னடி சொல்கிற மீனா, உன்னோட மொபைலை அப்படி யார் எடுத்து பேசுறது, நீ ரூமில் தானே உன்னோட மொபைலை வச்சிருப்ப, அப்படி யாரடி உன்னுடைய வேலையை கெடுக்கிறதுக்கு இப்படிலாம் வேலை செஞ்சுட்டு இருக்கிறது அப்படின்னு சொல்லி கேட்க, ஒரு பக்கம் ராஜி இன்னொரு பக்கம் அரசின்னு எல்லாருமே மீனா கிட்ட, இதெல்லாம் உண்மையா, நீங்கள் சொல்கிறத என்னால் நம்பவே முடியலையே, உங்கள் வேலையை கெடுக்கிறதுக்கு நம்ம வீட்டிலலாம் இப்படி வேலை செஞ்சுட்டு இருக்காங்களா, அது யாராக இருக்கும் அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்கும்போது இங்கே மயில் எல்லாரையும் பார்த்து திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்காங்க.
இங்கே மீனா டைரக்டாக மயிலை பார்த்து, மயிலக்கா நீங்கள் என்னோட ஃபோன் எடுத்து என்னோட ஆஃபீஸர்கிட்ட பேசுனீங்களா அப்படின்னு பளிச்சுன்னு கேட்டுறாங்க. ஏன்னா வீட்டில் இருக்க மற்ற எல்லாரும் ரொம்பவே இந்த விஷயத்தை பற்றி தெரிஞ்சுக்கிட்டு கள்ளங்கபடமே இல்லாமல் மீனா கிட்ட விசாரிக்கிறாங்க. ஆனால் மயிலு மட்டும் திரு திருன்னு முழிச்சுக்கிட்டு நான் மாட்டிப்பனோ, மீனாக்கு நான் தான் இப்படி செஞ்சன்ற விஷயம் தெரிஞ்சிருமோ அப்படின்ற மாதிரியே பார்த்துக்கிட்டு இருந்தது. இங்கே மீனா கண்டுபிடிச்சு உடனே இந்த விஷயத்த அவங்க முன்னாடியே கேட்டுறாங்க. பாண்டியன் உடனே, என்னப்பா மயிலு நீ ஏதாவது செஞ்சியா, அதான் மீனா பிள்ளை கேட்குதுல பதில் சொல்லுப்பா, செய்யலைன்னா செய்யலைன்னு சொல்லிட்டு போயேன் அப்படின்னு சொல்ல, இல்லை மாமா நான் தான் மீனாவோட காலை அட்டன் பண்ணி பேசினேன் மாமா அப்படின்னு இழுக்க வீட்டில் உள்ள எல்லாரும் ரொம்ப கோவமாக மயிலை பார்த்து முறைக்கிறாங்க. இங்கே உண்மை தெரிஞ்ச மீனா தன்னுடைய கோவத்தை அடக்கவே முடியாமல் மயிலுக்கிட்ட காட்ட ஆரம்பிக்கிறாங்க. என்ன மயிலக்கா இப்படி செஞ்சு வச்சிருக்கீங்க? எவ்வளோ கஷ்டப்பட்டு படித்து எக்ஸாமெல்லாம் எழுதி இந்த கவர்மெண்ட் வேலையை வாங்கியிருக்கேன்னு உங்களுக்கு தெரியுமா? இந்த கவர்மெண்ட் வேலையை நான் பார்க்கணுன்னு எங்கள் அப்பாவும் அம்மாவும் எவ்வளோ ஆசைப்பட்டாங்கன்னு உங்களுக்கு தெரியுமா? உண்மையாகவே படிச்சிருந்த யாரும் இப்படிப்பட்ட கீழ்த்தரமான வேலையை பார்க்கவே மாட்டாங்க. நீங்கள் உண்மையாகவே காலேஜெல்லாம் போய் படிச்சிருக்கீங்களா இல்லையா? படிப்போட அருமையும் உங்களுக்கு தெரியல, வேலையோட அருமையும் தெரியல. நீங்கள் படிச்சிருக்கன்ற பேரில் வீட்டில் வெ வெட்டியாக உட்காந்து வீட்டு வேலையை செஞ்சிட்ருக்கீங்க. அதனால தான் அடுத்தவங்களோட வேலையை கெடுக்கிறதுக்கு இப்படியெல்லாம் யோசிக்கிறீங்க போல. நீங்கள் செஞ்ச இந்த செயலால் நான் ஆஃபீஸ்க்கு போன உடனே பேசாமல் நீ வேலையை விட்டு போயிரு அப்படின்னு என்னுடைய மேலதிகாரி என்னை திட்ட ஆரம்பிச்சிட்டாரு. படித்த எல்லாருக்கும் கவர்மெண்ட் வேலையெல்லாம் கிடைக்கிறது இல்லைக்கா, அது அவ்வளோ ஈஸியும் கிடையாது. ஒவ்வொருத்தரும் எவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்கன்னு உங்களுக்கு தெரியுமா? அந்த அருமை புரியாமல் இப்படியா நீங்கள் செய்வீங்க? உங்களுக்கு நான் வேலைக்கு போய் சம்பாதிக்கிறது பிடிக்கல போல, அதனால தான் யாருக்கும் தெரியாமல் இப்படிப்பட்ட வேலையெல்லாம் செஞ்சுட்டு இருக்கீங்க. இந்த வீட்டில் பொறுப்பாக இருக்கிறதே நீங்கள் தானே மாமா உங்களை புகழ்ந்து பாராட்டி பேசிட்டு இருக்காங்களே. அது மட்டும் இல்லை, இந்த வீட்டோட மூத்த மருமகளாக இருந்து இப்படிப்பட்ட காரியத்தெல்லாம் செய்ய உங்களுக்கு அசிங்கமாவே இல்லையா அப்படின்னு கோவமா இருந்த மீனா வாய்க்கு வந்தபடி அங்கே நின்று அழுகிற மாதிரி நடிக்கிற தங்கமயில வெளுத்து வாங்கிட்டு இருக்காங்க. இங்கே கோமதி மீனாவுக்கு சப்போர்ட் பண்ணி, என்ன மயில் இதெல்லாம், நீ இப்படி செய்வன்னு நாங்களாம் எதிர்பார்க்கவே இல்லை. அப்போ மீனா சொன்ன மாதிரி அவ வேலைக்கு போறது உனக்கு பிடிக்கல போலயே, ஏன் அவ கை நிறைய சம்பாதிக்கிறதுலாம் பார்க்க உனக்கு பொறாமையா இருக்கா என்ன? அவ்வளோ பொறாமையா இருந்தா நீயும் தானே படிச்சிருக்க, ஏதோ பெரிய அளவில் எம்ஏ இங்கிலீஷ்லாம் படிச்சதா உங்க அம்மா அவ்வளோ பெருசாக சொல்லிட்டு இருந்தாங்களே, படித்த படிப்புக்கேற்ற வேலையை நீயும் போய் பார்க்க வேண்டியதானே? மீனா மாதிரியே கஷ்டப்பட்டு படிச்சு கவர்மெண்ட் வேலையை வாங்கி காமிக்க வேண்டியதானே? அதெல்லாம் விட்டுட்டு இப்படி செய்ய உனக்கு அசிங்கமா இல்லை அப்படின்னு திட்டிட்டு இருக்க இங்க கோமதி உடனே பாண்டியனை பார்த்து, பார்த்தீங்களா உங்க அருமை மருமக ரொம்ப பொறுப்பா நடந்துக்கிறான்னு தலையில தூக்கி வச்சு கொண்டாடினீங்களே, என்ன செஞ்சிருக்கான்னு? மீனாவோட வேலைக்கே உழ வைக்கிறதுக்கு எப்படியெல்லாம் நாடகம் போட்டிருக்கா பாருங்க, இன்னும் நீங்க இவ்வளவு நம்புறீங்களாங்கும் அப்படின்னு சொல்லி பாண்டியன் கிட்ட பேச, பாண்டியன் கோவமா மயிலுக்கிட்ட, என்னம்மா பழக்கம் இது, உங்க வீட்டுல ஒண்ணு இப்படிதான் நடந்துக்கணும்னு சொல்லி கொடுத்து அனுப்புனாங்களா? மீனா என்னவோ பிடிக்காம தான் எனக்கு கல்யாணம் பண்ணிட்டு வந்தா, ஆனா அவளோட திறமையால அவ இப்ப கவர்மெண்ட் வேலை பாக்குறா. உன்னால முடிஞ்சா வெளியில போய் வேலை பாரு, இல்லைன்னா வீட்டுல அமைதியா வீட்டு வேலையை செஞ்சுட்டு இருக்க வேண்டியதானே. நாளை பின்ன ராஜியும் போய் வெளியில கை நிறைய சம்பாதிச்சா இப்படிதான் செய்வியா? அரசி ராஜின்னு எல்லாருமே இப்ப காலேஜ்ல போய் படிக்கிறாங்கன்னா படிச்சு முடிச்சதுக்கு அப்புறமா கண்டிப்பா கவர்மெண்ட் வேலைக்கோ இல்ல அவங்களுக்கு பிடிச்ச வேலைக்கோ போக தான் போறாங்க.
அதெல்லாம் பொறாமையாக எடுத்துக்கிட்டு இப்படிலாம் செய்கிறது பெரிய தப்புமா மயிலு. உன்கிட்ட இருந்தது இதை நான் எதிர்பார்க்கவே இல்லை. நல்ல பொறுப்பாக நடந்துக்கிற பிள்ளைன்னு நினச்சேன், ஆனால் இப்படிப்பட்ட வேலையெல்லாம் செஞ்சு ஓ மரியாதையை நீயே கெடுத்துக்கிட்ட அப்படின்னு சொல்லிடுறாரு பாண்டியன். உடனே மயிலு அழுதுகிட்டே, அது இல்லை மாமா, நான் வேணும்னே செய்யலை. இங்கே பாவம் மீனா நைட்டெல்லாம் ஒழுங்காக தூங்காமல் ரொம்ப கஷ்டப்பட்டு வேலைக்கு போய் இப்படிலாம் சம்பாதிக்கணுமா? வீட்டில் இருந்தால் நல்லா ஜாலியாக வீட்டு வேலையை மட்டும் பார்த்துக்கிட்டு சந்தோஷமாக இருக்கலாமே நினச்சிதான் மாமா இப்படி செஞ்சேன். இப்படி செய்கிறது தப்புன்னு எனக்கு தோணவே இல்லை, அதனால தான் நான் இப்படி செஞ்சுட்டேன், என்னை மன்னிச்சிருங்க மாமா அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே மீனா ரொம்ப கோவமா, போதும் மயிலக்கா, ரொம்ப நடிக்காதீங்க, நீங்கள் யாருன்னு எனக்கு நல்லாவே தெரியும். வீட்டில் உள்ள எல்லாரையும் மாமா கிட்ட போட்டு கொடுத்து திட்டு வாங்கி கொடுத்து அதில் ஒரு சந்தோஷத்தை பார்ப்பீங்க, நல்லா குளிர் காய்வீங்க. இப்போ நான் வேலைக்கு போகிறது பிடிக்காம இப்படி செஞ்சுருக்கீங்க, மாமா கிட்ட மறுபடியும் நடிக்காதீங்க. நல்ல வேலை நீங்கள் செஞ்ச இந்த செயலால் எனக்கு ஒன்றும் அவ்வளோ பெரிய பிரச்சனை வரல. ஆனால் உங்களால் எனக்கு வேலை போயிருந்தது, உங்களை நான் சும்மாவே விட்டுருக்க மாட்டேன். இனியாவது உங்கள் வேலையை மட்டும் பாருங்க, அடுத்தவங்களோட வேலையிலையும் அடுத்தவங்களோட வாழ்க்கையிலையும் தலையிட்டு பிரச்சனையை உண்டு பண்ணணும்னு நினைக்காதீங்க மயிலக்கா அப்படின்னு கோவமா இருந்த மீனா எல்லார் முன்னாடி வாய்க்கு வந்தபடி பேசி மீனா மயிலை வெளுத்து வாங்குறாங்க. இங்க மீனா மேல பொறாமப்பட்ட மயிலு எப்படியாவது மீனாவோட வேலையை கெடுக்கணும், இனி மீனா வேலைக்கே போகக்கூடாது அப்படின்னு சொல்லி இந்த செயலை செஞ்சு வசமா வீட்டில் உள்ள எல்லார்கிட்டையும் மாட்டிக்கிட்டதால ஒண்ணுமே பதில் பேச முடியாம அவமானப்பட்டு எல்லாரும் முன்னாடியும் தலை குனிஞ்சு நிக்கிறாங்க மயிலு.